சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இருபத்தி ஓராம் தேதி மதுரையில் மிக பிரம்மாண்டமாக தவெக மாநாடு நடந்து முடிஞ்சது. இந்த மாநாடு நடந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாட்கள் ஆகியும் கூட அதை சுத்தின பரபரப்புகளும் விஜய் பேச்சு குறித்த சர்ச்சைகளும் இன்னும் ஓயாம போய்கிட்டே தான் இருக்கு. மதுரை மாவட்டம் பாரபத்தில தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு ரொம்பவே பிரம்மாண்டமாக நடைபெற்றது. முதல் மாநாடு வெறும் எண்பத்தஞ்சு ஏக்கர்ல மட்டும் நடந்த நிலையில இந்த ரெண்டாவது மாநாடு ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்றது. வர்ற பார்வையாளர்களுக்கு தனியாக ஒரு பைப் போட்டு குடிநீர் வசதிகள், கழிப்பறை வசதிகள் மற்றும் வெளியே பார்க்கிங் வசதிகள் என எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாகவே திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டது. மேலும் இந்த மாநாட்டுக்கு பார்வையாளர்கள் அமர்வதற்கு சுமார் ஒன்றரை லட்சம் சேர்கள் போடப்பட்டு ரொம்பவே கட்டுக்கோப்பா மாநாடு நடத்த முடிக்கணும் அப்படின்னு திட்டமிடப்பட்டது. ஆனா இந்த மாநாடு தொடங்கினதுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் ஒரு ரேம்ப் வாக் போகணும் அப்படிங்கிறதுக்காக சுமார் எட்நூறு மீட்டர் நீளத்துக்கு ஒரு நடைமேடை அமைக்கப்பட்டது. இந்த நடைமேடை அமைத்ததால் தான் ஒரு சின்ன சலசலப்பு இப்போ உருவாகிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும். விஜய் அவர்கள் நடந்து போறாரு அப்படின்றதுக்காக வந்த லட்சோப லட்ச தொண்டர்கள் கண்டிப்பா அந்த நடைமேடை மேல ஏறுவாங்க அப்படின்னு தவெகவோட நிர்வாக குழு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக ஏற்கனவே ஒரு தடுப்பு வேலிகள்லாம் அமைக்கப்பட்டு அந்த நடைமேடையை ஒட்டி இருக்கிற அந்த கம்பியில நல்லா கிரீஸை வச்சு தடவி இருந்தாங்க. ஏன்னா விஜய் வரும்போது அதை பார்க்க இளைஞர்கள் பலரும் அந்த மேடை மேலே ஏறிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே பார்த்து பார்த்து தான் இதெல்லாம் செயல்படுத்தப்பட்டது. ஆனா விஜய் வர்றப்ப ஏகப்பட்ட பேர் அந்த நடைமேடை மேலே ஏறி விஜய் அவர்களுக்கு கை கொடுக்கவும் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்பட்டதுனால அந்த கிரீஸையும் மீறி பல பேர் மேலே ஏறி போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து பவுன்சர்ஸ் வந்து ஒரு ஒரு பக்கம் தள்ளி விட்டுக்கிட்டே வந்தாங்க. ஆனா அந்த பவுன்சர்ஸ் ரொம்ப கடினமாகவே நடந்துக்கிட்டாங்க. வந்த கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு போட்டுட்டாங்க அப்படின்னு பல பேர் கருத்து சொல்லிட்டு வராங்க. இப்ப இந்த விவகாரத்துல தான் ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கு. அதாவது விஜயோட பவுன்சர்ஸ் என்னுடைய பையனை வந்து ரொம்ப கொடூரமா தாக்கி கீழே தள்ளி விட்டாங்க அப்படின்னு பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சரத்குமார் என்பவரோட அம்மா வந்து காவல் நிலையத்துக்கு புகார் அளிக்க சென்றிருக்காங்க. அதாவது என்னோட பையனை ஒரு குப்பையை தூக்கி போடுற மாதிரி விஜயோட பவுன்சர்ஸ் எல்லாம் தூக்கி போட்டாங்க. நான் தான் என்னோட பிள்ளைய சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு பெத்தெடுத்து வளர்த்தேன். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் என்ன பதில் சொல்லுவாங்க? ஏற்கனவே தவெக மாநாட்டில் கலந்துக்கிட்ட ஒருத்தர் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பேனர் கட்டுறதுக்காக விருதுநகர்லேருந்து ஒருத்தர் மின்சாரம் பாய்ச்சி உயிர்ந்தார். இவர்களுக்கு வெறும் இரங்கல் மட்டும் தான் விஜயாட சொல்ல முடியும். அந்த உயிரை திரும்ப கொண்டு வர முடியுமா? அவங்க வீட்டில் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? வெறும் தாய்மாமன்னு மட்டும் சொல்லிக்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப கடுமையாகவே அந்த அம்மா விஜயோட பவுன்சர்களை திட்டியிருந்தாங்க. இதெல்லாம் தனியார் தொலைக்காட்சிக்கு அவர்கள் பேட்டி கொடுத்து கொஞ்சம் சர்ச்சையானதுக்கு அப்புறமா இதை பத்தி சரத்குமார் அவர்கள் சொல்லும் போது அந்த வீடியோல இருந்தது நான் இல்லை, அது வந்து வேற யாரோ ஒருத்தர், என்னுடைய அம்மா அது நான் தவறா புரிஞ்சுக்கிட்டு கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் எங்க அம்மா கிட்ட கட்டாயப்படுத்தி இந்த புகாரை கொடுக்க வைக்கிறாங்க. இந்த வீடியோக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த விவகாரம் குறித்து நான் எந்த கருத்தையும் இதுக்கு மேல சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த நிலையில இன்னொருத்தரோட வீடியோ ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பையனோட பேச்சை கேட்ட அப்புறம் அந்த அம்மா வந்து இந்த விவகாரத்துக்கு அப்புறமா எனக்கும் என் பையனுக்கும் நடுவில் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது, என்ன ஆனாலும் சரி நான் காவல்துறையில புகார் கண்டிப்பா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வர நிலையில விழுப்புரத்தை சேர்ந்த அஜய் என்பவர் வெளியிட்ட வீடியோ இப்போ ஒரு புதிய திருப்பத்தை கொடுத்திருக்கு. அதாவது அந்த வீடியோவில் இருக்கிறது நான் தான், ஆனால் அந்த வழக்கு தொடர்றேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க எங்கள் அம்மா கிடையாது, நான் வந்து விஜயை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு என்ன ஆனாலும் நான் விஜயை சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. விஜய் போன்ற ஒரு நடிகர் ஒரு அரசியல் மாநாடு கூட்டினா அது இப்படிதான் இருக்கும். அதாவது தொண்டர்கள் எல்லாருமே இன்னும் அவரை ஒரு நடிகராக பார்த்து எல்லாருமே விஜயை கிட்ட பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி எல்லாம் தான் செய்வாங்க, இதை வந்து பவுன்சர்கள் தான் தடுக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பும், என்னதான் விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்தாலும் பவுன்சர்கள் இவ்வளவு கடுமையாக நடந்துக்க கூடாது அப்படின்னு மற்றொரு தரப்பும் சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பெரம்பலூர் மாவட்ட தவெக தொண்டர்கள் விஜயோட பவுன்சர்ஸ் ரொம்ப கடுமையா நடந்துகிட்டாங்க அப்படின்னு அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல்துறையினரிடம் புகார் அளிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல இந்த விஷயம் கூட ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரத்துல உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.